ஐத்தா ஐத்தா,
ஆ வாடி ஆத்தா வா. என்ன திங்குற?
பொட்டுக்கடல இந்தா.
வேண்டாம், நீ தின்னு.
ஆமா, வீரையாவோட சண்டைக்கு போனியாமே?
நானா போனேன், அவனா வந்தா நாலு போடு போட்டேன்.
அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நீ சாதுவாச்சே, எப்படி சண்டை போட்ட?
சாதுவா இருந்தா கொலை அர்த்தமா? எனக்கு எப்பவுமே சண்டே ஒம்பெல்லாம் பிடிக்காது. ஆனா எவனாவது வேணும்னே ஒம்பு பண்ண வந்தானா துரத்தி துரத்தி அடிப்பேன்.
அது சரி, இந்த சண்டை எல்லாம் எப்படி கத்துக்கிட்ட?
கத்துக்கிட்டா சண்டை போடணுமா? இந்த உடம்பு பத்தி உனக்கு தெரியாது. வளைச்சு வளைச்சு வரமேறின உடம்பு, கருவேலம் கட்டை மாதிரி.
எங்க ஐத்தா சண்டையில ஜெயிச்சிட்டாருன்னு இப்பவே ஊர் பூரா போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
அம்மா, நான் பெரியய்யா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
இனிமே வேலைக்கு வரலன்னு சொல்லிட்டு வர சொன்னேன்ல.
அம்மா, நான் என்ன சம்பளத்துக்கு அங்க வேலைக்கு போறேன்? நான் ஒரு நாள் அங்க போலன்னா கூட பெரியய்யா சரியா சாப்பிட மாட்டாரு.
பொன்னி, அப்பாவுக்கு நீ வேலைக்கு போறது பிடிக்கல. உனக்கு ஏழு வயசா இருக்கும்போது கூட மாட ஒத்தாசையா இருக்கட்டும்னு பெரியயாவே இங்க வந்து கூப்பிட்டாரு. அதனால அனுப்பணும். உனக்கும் காலாகாலத்துல கல்யாணம் பண்ணணும்.
கல்யாணம் ஆகிற வரைக்குமாவது தினம் ஒரு தடவை அங்க போயிட்டு வரேம்மா. சொந்த பேத்தி மாதிரி வளர்க்கறாரு. அவரை பார்க்கலன்னா எனக்கும் கஷ்டமா இருக்கும்.
சரி சரி.
பொன்னி குட்டி, ஏ குட்டி, கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன், இனிமே என்ன குட்டின்னு கூப்பிட்டா நான் இங்க வரமாட்டேன்.
என்ன?
நான் என்ன இன்னும் சின்ன குழந்தையா?
<laughs> எனக்கு நீ எப்பவும் சின்ன குட்டி தான், என் செல்ல குட்டி. <laughs> சரி, இந்த வீட்டு மருமக எழுந்திரிச்சிட்டாளா?
இன்னும் இல்ல.
சி மூதேவி, பத்து மணி வரைக்கும் தூக்கம். என் மக வயிற்ற பிறந்த பேத்தியாச்சேன்னு மகனை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சேன். என் நிம்மதியே போச்சு. எல்லாம் தலை விதி. அப்பனே முருகா.
பலகாரம் சாப்பிடல?
வேண்டாம் பொன்னி, பசிக்கல, எடுத்துட்டு போ.
இத பாருங்க, பெரியய்யாவுக்கு உடம்பு சரியில்லை. இந்த நிலைமையில நீங்களும் பொண்டாட்டியும் எலியும் பூனையுமா இருந்தா இப்படி? பெரியய்யாவும் உங்களை நினைச்ச கவலைப்படுறாரு.
அதுக்கு நான் என்ன செய்ய? நீயே சொல்லு பொன்னி. அவ அழகா இல்லாட்டி கூட பரவாயில்ல, ஒரு சுறுசுறுப்பு வேண்டாம், ஒரு அன்பு வேண்டாம். தரித்திரம். பத்து மணிக்கு எந்திரிக்கிறது, திங்கிறது, தூங்குறது, பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
அதுக்காக பட்டினி கிடந்தா சரியா போயிடுமா? நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
பொன்னி, பொன்னி,
சின்னம்மா,
எல்லாரும் பலாரம் சாப்பிட்டாங்களா?
சாப்பிட்டாச்சு. சின்னம்மா, நாளையில இருந்து கொஞ்சம் சீக்கிரமா எழுந்திருச்சு வந்தீங்கன்னா நல்லது. பெரிய ஐயா ரொம்ப வருத்தப்படுறாரு.
என்ன என்ன செய்ய சொல்ற பொன்னி? நீயே சொல்லு. ஒரு பொண்ணுக்கு புருஷன் தங்கிட்ட பிரியமா இல்லைன்னா நிம்மதியா இருக்க முடியுமா? ராத்திரி பூரா தூக்கம் வர மாட்டேங்குது, காலையில ரொம்ப நேரம் தூங்கிடுறேன். என்ன பிடிக்கலன்னா கல்யாணத்துக்கு முன்னாலே வேண்டாம் சொல்ல வேண்டியதானே? என்ன கட்டிட்டு ஏன் இப்படி உயிரை எடுக்கணும்?
வீட்டு வேலை பூரா அப்படி அப்படியே கிடக்குது. நீ பாட்டுக்கு உட்கார்ந்து புஸ்தகம் படிச்சிட்டு இருக்கியே. வாடி, இழுத்து போட்டு ரெண்டு வேலை செய்.
ம், என்ன செய்யணும்?
துணிமணிகளை துவைச்சு போடு, இல்ல வந்து சாணியை தட்டு.
சீ, இந்த சாணி தட்டுறது, மாட்டை குளிப்பாட்டுறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி வேலை எல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியுமில்ல? வேற ஏதாவது இருந்தா சொல்லு.
வேற வேலை என்ன இருக்கு? பாதி நேரம் சொகுசா ஐயா வீட்டுக்கு போயிடுற, மீதி நேரம் புஸ்தகம் படிச்சிட்டு இருக்க. ஏண்டி தெரியாம தான் கேக்குறேன், நீ மட்டும் என்ன ஓவியமா பிறந்தியா? நான் மட்டும் வாந்தி எடுக்கும்போது வதக்குன்னு விழுந்தனா?
ம், எனக்கு என்ன தெரியும்? அம்மாவை போய் கேளு.
என்னடி என்ன அங்க சண்டை ரெண்டு பேருக்கும்?
இத பாருங்கம்மா, எந்த வேலை கேட்டாலும் ஒண்ணு இவளுக்கு தெரியலங்கிறா, இல்ல பிடிக்கலைங்கிறா. நான் ஒரு ஆளா எவ்வளவு வேலை செய்யறது?
உன்னால முடிஞ்சதை செய்ய, மீறியே நான் செய்யறேன்.
இவளை மட்டும் கண்டிக்க மாட்டியே. அடியே, இதுக்கெல்லாம் சேர்த்து நீ புருஷன் வீட்டுக்கு போய் அவஸ்தைப்பட போற.
சரிதான் போடி, உனக்கு இஷ்டம் இருந்தா செய், இல்லைன்னா சும்மா இரு. ஏன் அழட்டிக்கிற?
ரொம்பதான் செல்லம் கொஞ்சாதாத்தா, நீயும் பொம்பளைங்கிறத ஞாபகம் வச்சுக்க.
என்ன பண்ணு காலங்காத்தால ஜல் ஜல்லுன்னு என்ன இது?
பலகாரம் அம்மா கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
இன்னைக்கு என்ன விசேஷம்?
விசேஷம் என்ன, அம்மாக்கு மருமக நினைப்பு வந்துருச்சுடா, அதுவே விசேஷம்தான்.
அத்தைக்கு மேல பிரியந்தா அத்தை பொண்ணுக்கு.
சரி சரி, ஆறு போறதுக்கு முன்னால இதை சாப்பிடுங்க.
உன் கையில கொண்டு வந்து கொடுத்துருக்க, சாப்பிடாம இருப்பேனா? குளிச்சுட்டு சாப்பிடுறேன், திண்ணையில வச்சுட்டு போ.
ம்.
கொஞ்சம் குண்டாயிட்டா நல்லா இருக்கு.
கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாதவ திண்ணையில வச்சுட்டு போயிருக்காளே. காக்கா கிக்கா ஏதாவது கொத்தி இருந்தா? ஐத்தா ஐத்தா, குளிக்கிறியா? ம், குளி குளி.
இதுக்கு மேலையா திங்க போறாரு?
என்னது
இது வெள்ளை பணியாரம், இது கருப்பட்டி பணியாரம்.
அது தெரியுது. எனக்கு கொடுத்த கொடுத்த நீ ஏன் திங்கிற?
காலையில இருந்து மாடு மாதிரி வேலை செஞ்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிடலான்னு உட்கார்ந்தா எனக்குன்னு ரெண்டே ரெண்டு பணியாரம் வச்சிருந்தாங்க. என்னன்னு கேட்டா அம்மா மருமகனுக்கு ஆசையா அள்ளி கொடுத்து அனுப்பிச்சுட்டாங்களாம். நீ நிச்சயமா இவ்வளவு திங்க போறதில்ல, அதனாலதான் உனக்கு வேண்டியது மட்டும் வச்சுட்டு மீதியை நான் திங்குறேன்.
எனக்கு இவ்வளவு போதும்னு உனக்கு எப்படி தெரியும்?
நல்லா தெரியும் உனக்கு எந்தெந்த நேரத்துல எது பிடிக்கும், எவ்வளவு சாப்பிடுவேன்னு எல்லாமே தெரியும்.
வேற என்ன தெரியும்?
உம் அது அந்தந்த நேரத்துல சொல்றேன்.
சட்னி கிட்ட ஒண்ணும் இல்லையா? எல்லாத்தையும் தின்னு போட்டாளா?
ஐத்தா ஐத்தா, நான் இங்க வந்து தின்னேன்னு அம்மா கிட்ட சொல்லிடாத.
ம் போறவள போறவள பொண்ணு ரங்கம் என்ன புரிஞ்சுக்காம போறியே நீ சின்ன ரங்கம் ரங்கம் போறவள போறவள போறவள. யார் நீங்க?
என்ன ஆயிட்டா, என்னையே அடையாளம் தெரியலையா?
ஏ பொண்ணு நீயா? நான் யாரடா இது பட்டு புடவையோட மாந்தோப்புக்குள்ள தனியா போறதுன்னு பார்த்து அசந்துட்டேன். இப்ப எப்படி இருக்க தெரியுமா? அம்மன் கோயில் அலங்காரம் பண்ண வச்ச சிலை மாதிரி இருக்க. ஆமா, இன்னைக்கு என்ன விசேஷம்?
பெரியய்யாவுக்கு அறுபதாவது பிறந்த நாள். தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் துணிமணி எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு பட்டு புடவை. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்க.
நான் வரேன்.
சரி, என்னடா
குமரா, உழைக்கிறதெல்லாம் சாப்பிடுறதுக்கு தான். வா, நேரமாச்சு போலாம்.
சாப்பிடுறதுக்காக உழைக்கிறது இல்லையா?
கழுதைக்கான வயசாச்சு, இன்னும் சோத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு ஒரு பொண்ணை காணும். ஐயோ, என்னது சோத்தை காணோம்? தூக்கு சட்டியை விட்டுட்டு சோத்தை மட்டும் தூக்கிட்டு போயிட்டாங்களே. முருகா, இன்னைக்கு பட்னி தான். என்ன என்ன
என்ன ஐத்தா, உன் சமையல் எப்படி இருக்குன்னு பாக்க நான் தான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா? நல்லா இருந்ததா?
ம், ரொம்ப நல்லா இருந்தது. வெறும் சோறும் வெங்காயமும் தினம் இது சாப்பிட்டா நாக்கு சட்டா போயிடும்.
டேய், நீ பொட்ட புள்ள, உனக்கு என்ன தெரியும் ரசனைய பத்தி? இந்த வெயிலுக்கு வெங்காயமும் தயிர் சாதமும் எப்படி இருக்கும் தெரியுமா?
ம், இருந்ததே, நான் தான் சாப்பிட்டு பார்த்தேனே. இந்த நெய்மீன் குழம்பும் சாதம்.
நெய்மீனா?
ம், நாளையில இருந்து நானே உனக்கு கொண்டு வந்து தரேன்.
ஆஹா,
உனக்கு ஏன் இந்த தலையெழுத்து? காலாகாலத்துல ஒருத்தைய கட்டிக்கிட்டீன்னா அவ சுட சுட சமைச்சு கொண்டு வந்து தரும்ல.
ஆமா, நான் தான் வேண்டாம் வேண்டாம்னு ஓடிட்டே இருக்கேன். உனக்கு தெரியுது, உங்க அப்பா அம்மாக்கு தெரியலையே.
அவங்களுக்கு தான் வயசாச்சு, தேவையானவங்க தானே சொல்லணும். ஐயோ, இந்த பாரு, இதோ இப்படி சாப்பிடணும்.
நிறைய முள் இருக்க. முருகா.
ஏண்டி காமாட்சி, எதுக்குடி நீயா சிரிக்கிற? ஒண்ணு இல்ல,
ஒண்ணு இல்ல, அது சிரிச்சா பைத்தியம் சொல்லுவாங்க.
போங்கடி.
மாப்பிள்ளைகிட்ட பேசிட்டேன், உங்க இஷ்டம்னு சொல்லிட்டாரு.
குமரனோட குணத்துக்கு என்ன, தங்கமான புள்ள, பொன்னி அதிர்ஷ்டசாலி.
பஞ்சாங்கக்காரையோ பார்த்து நாள் குறிச்சுக்கிட்டு வரேன்.
ம்
அம்மா, அக்காவுக்கு அம்மா கல்யாணம்.
ம் பின்ன உனக்கா முதல்ல கல்யாணம் பண்ணுவாங்க, அறிவு கெட்டவளே.
அதுக்கு இல்லம்மா, மாப்பிள்ள நம்ம குமர ஆயித்தானா?
ஆமா.
அம்மா, அக்கா குணத்துக்கு தகுந்த மாதிரி வேற மாப்பிள்ளை பார்க்கலாமே.
ஏண்டி, குமரனுக்கு என்ன குறைச்சல்? கையில நெய்யே இருக்கும்போது யாராவது வெண்ணெய் கலைவாங்களா?
ஐத்தா நல்லவரு, கஷ்டப்பட்டு உழைக்க கூடியவரு. அக்காவுக்கு சொகுசா வாழ்ந்து பழகி போச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி.
பொடி பைத்தியக்காரி, பிறந்த வீட்டுல செல்லமா வளர்றதுக்கும் புகுந்த வீட்டுல பொறுப்பா இருக்கிறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. எதுவுமே நம்ம வீடு, நம்ம புருஷன், நம்ம இடம் வந்துட்டா தன்னால பொறுப்பு வந்துரும்.
ஐத்தா ஐத்தா, ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன என்ன
எங்க வீட்டுல ஒரு சதி நடக்குது.
சதியா?
ஆ, எங்க அக்காவை உன் தலையில கட்டி வைக்க பேச்சுவார்த்தை நடக்குது.
என்னது? எப்போ எப்போ?
சும்மா விளையாடாத ஐத்தா, நிஜமா தான் சொல்றேன். அப்பா வந்து கேட்பாரு, முடியாதுன்னு சொல்லிடு.
நானே இத்தனை வருஷமா சமையல் வேலை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். மாமா கிட்ட நானா போய் உங்க பொண்ணை எனக்கு கட்டி கொடுங்க கேட்டா நல்லா இருக்கா நல்லா இருக்காதுன்னு நினைச்சேன். நல்ல வேளை மாமாவை வந்து என் பொண்ணை கட்டிக்கொடா குமரான்னு சொன்னா நான் ஏன் முடியாதுன்னு சொல்லணும்?
ஐயா, உனக்கு மூளையே இல்ல. சாட மாடியா பேசினா உனக்கு புரியவே மாட்டேங்குது.
சாடை பேசுறது பின்னாலே பேசுறது இதெல்லாம் பொம்பளைகளுக்கு வழக்கம், ஆம்பளைங்களுக்கு சரிப்படாது. நேர விஷயத்துக்கு வா.
அவ குணத்துக்கும் உனக்கும் சரிப்பட்டு வராது. பேசாம உனக்கேத்த பொண்ணா பார்த்து கட்டிக்க.
அத்தையோட முறை பொண்ணு இருக்கும்போது வெளியே போய் பொண்ணை தேடினா நல்லா இருக்காது, அப்புறம் அத்தை வருத்தப்படுவாங்க.
ஐயா, உன் அத்தைக்கு ஒரே பொண்ணுதான் இருக்கா?
காமாட்சி, நாம என்ன சின்ன பிள்ளைங்க, மனசுக்குள்ள தனியா எந்த ஆசையும் வச்சுக்கூடாது. பெரியவங்க பார்த்து என்ன முடிவு செய்யறாங்களோ அதுக்கு நாம கட்டுப்படணும்.
யோ, எனக்கு தெரிஞ்சு போச்சு, உனக்கு எங்க அக்கா மேலதான் ஆசை. அவஸ்தைப்படு, எனக்கு என்ன? யோ, அவளுக்கு சாணி தட்ட தெரியாது, மாட்டை குளிப்பாட்ட தெரியாது, சமைக்க தெரியாது, பருத்தி கொட்டை கூட அரைக்க தெரியாது.
பரவாயில்ல, நான் சமாளிச்சுக்கிறேன்.
யோ யோ, எப்ப பார்த்தாலும் அவ புஸ்தகமே படிச்சிட்டு இருப்பா. புஸ்தகம் வாங்கி கொடுத்தா அவனுக்கு கட்டுப்படி ஆகாது. அவ புடவை கூட நீதான் துவைச்சு போடணும்.
நீ என்னதான் சாபம் கொடுத்தாலும் என் தலையில என்ன எழுதிருக்கோ அதான் நடக்க போகுது.
யோ, நான் இங்க வந்து இப்படி எல்லாம் பேசுனேன்னு யார்கிட்டயும் சொல்லிடாத. எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என் தோலை உரிச்சிடுவாங்க.
நீனும் சின்ன குழந்தை, மக்கு, மனசை இப்படி எல்லாம் அலைய விடாத. உனக்கு எந்த குறையும் வராது, நிம்மதியா வீட்டுக்கு போ.
இல்ல, நான் சமைச்சிட்டு தான் போவேன்.
என்ன பண்ணி நீ சிரிச்சுக்கிற?
ஒண்ணு இல்ல.
ஒண்ணும் இல்லையா?
ஆமா, ரொம்ப புழுக்கமா இருக்குல்ல? நான் ஜன்னல் கதவு திறந்துட்டேன். ஐயோ, கூடிய சீக்கிரம் ஒரு விசிறி கொண்டு வந்து போட்டுடுறேன். உட்காரு.
அது இப்பதான் தோணுச்சாக்கும்.
ஐயோ, இந்த அறை ரொம்ப ஜில் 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 இருக்கும் பொண்ணே. அது நான் மட்டும் தனியா படுக்கும்போது ஜன்னல் கதவு எல்லாம் திறந்து விட்டுடுவேன். இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் அதான் நாளைக்கே நீ என்னென்ன நினைக்கிறியோ அதெல்லாம் கொண்டு வந்து வச்சிடுறேன்.
அது உங்களால முடியாது.
ஏன் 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 ஏன்
எனக்கு பெரியய்யா வீடு மாதிரி இருக்கணும்னு ஆசைன்னு வச்சுக்கோங்க. உங்களால முடியுமா? அங்க குழாயை திருப்பினா தண்ணி வரும், சுவிட்சு போட்டா விசிறி சுத்தம், படுக்க கண்ணாடி வச்ச கட்டில், அதுக்கு பக்கத்துல ரேடியோ பாடும், சாப்பிட மேசை, நாற்காலி.
பொன்னே, விரலுக்கு தகுந்த மாதிரிதாம்மா வீங்கணும். இந்த வசதியே நமக்கு நிரந்தரமா இருந்தா போதும். இதுவே நாம சொர்க்கம் நினைச்சா சொர்க்கம், நரகம் நினைச்சா நரகம். நாம சந்தோஷமா இருக்கணும்னா நமக்கு மேலே இருக்கிறவங்களை ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. நமக்கு கீழே இருக்கிறவங்களை ஒப்பிட்டு பார்க்கணும். எல்லாத்துக்கும் மனசுதாம்மா காரணம்.
சும்மா நீங்க கேட்டதுக்காக சொன்னேன்.
பரவாயில்ல, இப்போ சொன்னது எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோ. எட்டி இருந்து பார்க்கும்போது உன் அழகு எனக்கு அவ்வளவா தெரியல. இப்போ கிட்ட வந்து பார்க்கும்போது தான் உன் அழகு எனக்கு தெரியுது. நெருங்கி நெருங்கி பார்த்தா
ஏக்கா, எதுல என்ன இருக்குன்னு கூடவே இருந்து பாத்துக்க. நாளைக்கு சமையல் பண்ணும்போது தடுமாற போற.
ஆமா, இந்த உப்பு புளி எல்லாம் கொட்டி வைக்கிறதுக்கு முப்பது பேரா வேணும். எங்க பெரியய்யா வீட்டுல ஸ்டோர் ரூம் சாவியே என் கையில தான். ஆயிரத்தி எட்டு வகை இருக்கும். என்ன
தூசிடா கண்ணு.
பொன்னி, அவங்க வீட்டுல ஆயிரத்தி எட்டு வகை இருக்கலாம். நம்ம வீட்டுல இருக்கிறத நாம தான் ஒழுங்குபடுத்தி வைக்கணும்.
ஆயிட்டா, நீயாவது கொஞ்சம் பார்த்து வச்சுக்க.
ஆ
நாளைக்கு அக்கா சமையல் பண்ணும்போது உதவி செய்யலாம்ல.
ஆ அது எனக்கு தெரியும். நீ சாமான்களை எடுத்து வைக்கிறேன்னு பேர் பண்ணிக்கிட்டே பாதியை நீயே தின்னுடாத. ஏன்னா தேவை வீட்டுல சோறே போட மாட்டீங்களா?
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. எப்ப பார்த்தாலும் எதையாவது குறிச்சுக்கிட்டு. ஏ காமாட்சி, திங்காம எடுத்து வை.
என்ன பிள்ளைங்க பெத்திங்க, என்ன பிள்ளைய பெத்திங்க அத்தை. சீக்கிரம் நல்ல பையனை பார்த்து இவளை கல்யாணம் பண்ணி வெளியே அனுப்பிச்சிடுங்க. அவனாவது இவ வாய்க்கு பூட்டு போட நான் பார்ப்போம். பொன்னே, நான் வயலுக்கு போறேன். நீ மத்தியானம் சாப்பாடு எடுத்துக்கிட்டு வயலுக்கு.
இதுல சாப்பாடு வச்சிருக்கேன், நான் பெரியய்யா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
கல்யாணத்துக்கு அப்புறமும் நீ வேலைக்கு போகணுமா?
வேலைக்குன்னு இல்ல, நான் போனா அவருக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். அதோட சாயந்தரம் நீங்க வர வரைக்கும் நான் தனியா தானே இருக்கணும். எனக்கும் பொழுது போகணுமே.
பொழைப்புக்காக இல்லாம பொழுது போறதுக்காக வேலைக்கு போறவங்க நிம்மதியா இருந்ததை நான் பார்த்ததே இல்லை. அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
சாதமும் வேகல, உப்பும் அள்ளி கொட்டி இருக்கா. எப்படிதான் இந்த ஐத்தா குடும்பம் நடத்தி குப்பை கொட்ட போகுதோ தெரியலையே.
முருகா என்னப்பனே ஞான பண்டிதா. ஆ
குமரா, புது பொண்டாட்டி சமையல சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப ருசியா இருக்கும்.
சரிதான் போம்மா, பசிக்குது.
என்ன பண்ணிருக்கா? ஆ, புளியோதரையா? ம். ஆ ஆ குமரா, நீ கொடுத்து வச்ச வேண்டாம். ஆ ஆஹா, ஐயோ ஐயோ,
என்ன ஐத்தா,
அடட அட, வா வா.
அக்கா சமையல் எப்படி இருக்கு?
பாத்தியா உங்க அக்கா காலங்காத்தால எந்திரிச்சு புருஷனுக்கு என்னென்ன பண்ணி வச்சிருக்கா? புளியோதரை, தேங்காய் துவையல். என்னமோ பெருசா சொன்ன எங்க அக்கா ஒண்ணும் தெரியாது, சமையல் தெரியாதுன்னு சொல்லி சாப்பிட்டு பாரு, உனக்கே தெரியுது.
நான் சாப்பிடல, உனக்கு பிடிச்சிருந்தா சரி சாப்பிடு.
பொன்னே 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 பொன்னி.
விடுங்க.
இப்ப எல்லாம் வயல என்னால ஒழுங்கா வெளியே செய்ய முடியல. எப்பவும் உன் ஞாபகம் தான்.
ஐயோ விடுங்க,
விட மாட்டேன் விட மாட்டேன். பருவம் வந்த உடனே ஏற்பட்ட பசி இது. எத்தனை நாள் பட்டினி இருந்தேன், இப்ப விருந்த கிடைச்சிருக்கு, சும்மா விடுவேனா?
அதுக்குன்னு இப்படியா? ஒரே வேர்வை மண்ணு. ஐயோ, இந்த வேர்வை நாத்தத்தை என்னால சகிக்கவே முடியல.
போனி, குழந்தைக்கு பசும் பால் கொடுக்குற?
ம்,
தாய் பால் கொடுத்தாதான் அதுக்கு நல்லது.
அதுக்கு நல்லது. எனக்கு இந்த சனியம் பிறந்ததுல இருந்து என் அழகே போச்சு. வயசான மாதிரி தெரியுது.
என்னடி என்னமோ பத்து பிள்ளைங்க பத்து இடுப்பு கரண்டு போற மாதிரி சலிச்சுக்கிற.
ம், என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கும் சொல்றேன், எல்லாத்துக்கும் மனசுதான் காரணம். சும்மா அழட்டிக்காத.
ஐயா,
குழந்தை நினைச்சு குழந்தை அம்மாவை. பொனே பொனே, குழந்தை ஆய போய் அதுல புரண்டுகிட்டு இருக்கு. இது கூட பார்க்காம நீ என்ன பெரிய சமையல் வேலை செஞ்சிட்டு இருக்க?
ஆளை பிடிக்கிறது, காரியம் முடிஞ்சதும் குடுமைய பிடிக்கிறது, இதுதானே உன் குரங்கு புத்தி.
என்ன சிரிப்பு? குரங்கு மாதிரி.
ஒன்னோட கண்ணா ஜிஞ்சிக்கு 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 ஜிஞ்சிக்கு.
குழந்தைக்கு பால் பவுடர் தீர்ந்து போச்சு.
ம்,
அரிசி பருப்புல இருந்து எல்லாமே வாங்கணும். இருக்கிறது ரெண்டு நாளைக்கு கூட பத்தாது.
சொசைட்டில கடன் கேட்டிருக்க, இழுத்தடிக்கிறாங்க, என்ன பண்றது?
அது எப்ப வருமோ? நான் வேணும்னா பெரிய கிட்ட கேட்டு கொஞ்சம் பணம் வாங்கிட்டு வரட்டுமா?
வேண்டாங்க, நீங்க என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, அதை எப்படி சமாளிக்கணுங்கிறது என் பொறுப்பு. நீங்க யார்கிட்டயும் போய் யாசகம் கேட்க வேண்டாம்.
நான் ஒண்ணும் யாசகம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லலையே. கடனா வாங்கிக்குவோம், பணம் வரும்போது திருப்பி கொடுத்துருவோம்.
கடன் வாங்குறதுனா கூட அதை நான் போய் வாங்குறதா முறை. பொம்பளைங்க வீட்டு நிலைமைய புருஷன்கிட்ட சொல்றதோட நிறுத்திக்கணும். அதை எப்படி சமாளிக்கணுங்கிறது அவனுடைய பொறுப்பு. புரியுதா? நான் பணத்தோட வர்றேன்.
ஆச்சரியமா இருக்கே. என்ன குமரா, உனக்கு கூடவா பணம் விட?
நல்லா இருக்கே. நான் என்ன அரசியல்வாதியா இல்ல லட்சாதிபதியா? மழை இல்ல, அதனால சரியா விவசாயம் இல்ல, கொஞ்சம் தட்டுப்பாடு. இதை வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா அறுவடை முடிஞ்ச உடனே தந்துடுறேன்.
அதனால என்ன, நீ கொடுக்க முடிஞ்ச போது கொடு.
ம்,
குமரா, இந்த சங்கிலி எங்க வாங்கின?
ஏன்
யாரோ உன்னை ஏமாத்திருக்காங்க. இது போலி, பித்தளையில செஞ்சு தங்கம் முலாம் பூசிருக்காங்க. அதனால என்ன குமரா, நான் உனக்கு பணம் தரேன். இது இல்லைன்னா நான் உன்னை நம்ப மாட்டேனா? இந்தா.
பரவாயில்லைங்க, வேண்டாம், நான் வரேன்.
செட்டியார்,
வாங்க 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 வாங்க, வணக்கம், உட்காருங்க.
ம், இதை வச்சுக்கிட்டு ஒரு ஐநூறு ரூபா கொடுங்க.
ஆஹா, நம்ம கடைக்கு வராதவங்க எல்லாம் வந்திருக்கீங்க.
கிராமத்துல மழை இல்லைன்னா உங்க பாடு யோகம் தான். வேற யார் வந்தாங்க?
உங்க மாப்பிள்ளை வந்தாரு, சங்கிலி அடகு வச்சு பணம் கேட்டாரு. பாவம், யாரோ பித்தளையில சங்கிலி செய்து அதுக்கு தங்க முலாம் பூசி அவர் தலையில கட்டிட்டாங்க. இந்த காலத்துல யார நம்புறது? ஒரு தெரிய நம்ப முடியாது. இந்தாங்க.
மாப்பிள மாப்பிள,
அடடே வாங்க மாமா, உட்காருங்க.
பொண்ணு இல்ல
இருக்கா? பொனே பொனே.
வாங்கப்பா.
ஏமா இந்த வேலையெல்லாம் நீ செய்யக்கூடாதா?
அது என்கிட்ட ஒட்டவே மாட்டேங்குதுப்பா. அப்பா பால் கொடுத்தாதான் குடிக்குது. சனியே.
டா, பெத்த குழந்தைய சனியை கிணியும் பல்ல உடைச்சு விடுவேன். மாப்பிள, இதெல்லாம் கண்டிக்க கூடாதா?
அதான் நீங்க கணிச்சிட்டீங்களே மாமா. அப்போ நீ மாமா கூட்டம்ல காஃபி கொண்டு வா. அப்படியே எனக்கு ஒரு டம்.
பிறந்த வீட்டு பெருமைய ரொம்ப நல்லா காப்பாத்துறா.
இன்னும் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க மாமா. அடிச்சான பாரு, அடிச்சான பாரு. சிரிடா கண்ணா, சிரிடா கண்ணா.
மாப்பிள, தங்கவேல ரொம்ப நல்லவன் நம்பித்தான் அவங்கிட்ட சங்கிலியை செய்ய கொடுத்தேன். பாவி பையன் என் பேரை கெடுத்துட்டான்.
இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
எப்படியோ தெரிஞ்சிச்சு. இப்போ அசல் தங்கத்துல செஞ்சு கொண்டு வந்திருக்கிறேன். இதை வாங்கிக்கங்க.
வேண்டாம் மாமா.
அவன் போலி தங்கத்தை கொடுத்தப்ப அதை சரியா கவனிக்காத என் தப்பு தானே. மாப்பிள, இதை வாங்கிக்கங்க.
வேண்டாம் மாமா.
இதை வாங்கிக்கங்க.
சொல்றது கேளுங்க, வேண்டாம்.
இதை வாங்கிக்கிட்டா தான் என் மனசு ஆறும்.
மா
இங்க வா செல்லக்குட்டி.
பொன்னி, பெரிய ஐயா ரொம்ப முடியாம படுத்திருக்காருமா. ஒரு தரம் உன்னை வந்து பார்த்துட்டு போக சொன்னாரு.
நீங்க போங்க, நான் வரேன்.
சரிம்மா.
என்னையா இது? கருப்பையா சொன்னா ஒழுங்காவே சாப்பிட மாட்டேங்கிறீங்களா? சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிறீங்களா? உடம்பு எப்படி தேரும்?
மனசே போச்சு. உடம்பு எப்படி போனா என்ன? பொன்னி, மருமகளை எப்படியாவது சமாதானப்படுத்தி அவளை கூட்டிக்கிட்டு வாடான்னு பையன்கிட்ட சொன்னா அவ மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேங்கிறான்.
சொந்த பந்தம்னு பார்த்து பொருந்தாத திருமணங்களை செஞ்சு வச்சா அது என்னமோ ஒட்டவே மாட்டேங்குது.
வாஸ்தவம் தான் பொன்னி. உனக்கும் குடும்பம் குழந்தைன்னு ஆயிடுச்சு. தினம் நீ இங்க வர முடியுமா? அடிக்கடி வரலன்னாலும் பரவாயில்ல, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இப்படி வந்துட்டு போமா. எனக்கும் கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
சரி ஐயா, இன்னைக்கு நானே சமைச்சு உங்களுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு போறேன்.
சரிம்மா.
பொன்னே பொன்னே பொன்னே. இல்லம்மா, இல்ல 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 இல்லம்மா, இல்ல இல்ல இல்ல. ஐயோ கண்ணுல அம்மா உன்னை தனியா விட்டுட்டு போயிட்டாளா? பாட்டு அம்மா இல்ல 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 இல்லம்மா, இல்ல இல்ல கண்ணு இல்ல.
எங்க போயிட்டு வர?
பெரியய்யா வீட்டுக்கு.
குழந்தைய எப்படி தனியா விட்டுட்டு போறதா?
நான் போகும்போது தூங்கிட்டு இருந்தா.
தூங்கிட்டு இருந்தா அப்படியே இருப்பாளா? நான் வந்து பார்க்க முதுக்கே தொங்கிக்கிட்டு இருந்தா குழந்தை கதை ஆயிரம் சொன்னா அறிவு உனக்கு? போனவன் சீக்கிரம் வீட்டுக்கு வர வேண்டாம்.
பெரியய்யாவுக்கு உடம்பு சரியில்லை, அவரை கவனிச்சுட்டு வரத்துக்கு நேரமாச்சு.
அவங்க பணக்காரங்க, அவங்க வீட்டுல அவங்க கவனிக்க ஆயிரம் பேர் இருக்காங்க. நீ இனிமே இங்க போக கூடாது.
இனிமே நீங்க போக சொன்னாலும் நான் போக மாட்டேன். எதுக்கு எடுத்தாலும் கத்திக்கிட்டு எல்லாம் என் தலையெழுத்து.
அண்ணே, உங்க வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன்.
ஏப்பா?
பெரிய ஐயா போயிட்டாரு.
எப்போ?
காலம்பரம் ஒன்பது மணிக்கு. வீட்டுல பொன்னிக்கிட்டேன்னு சொல்லிடுங்க. பொன்னி மேல ஒரு உசிரையே வச்சிருந்தார்.
சரி சரி, நீ போ. பொன்னி பெரிய இறந்துட்டாரா? வா, போயிட்டு வரலாம்.
நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. உயிரோடு இருக்கும்போது உதவிக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. செத்ததுக்கு பிறகு நான் போய் என்ன செய்ய போறேன்?
ஐயா செத்தது கூட நீ வரலையம்மா. இப்ப வீடே வெடிச்சுன்னு போயிடுச்சு. சுந்தரையா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிட்டாரு. நாளைக்கு ஊரை விட்டே போக போறேன்னு சொன்னாரு.
எங்க?
மனசுக்கு சரியில்லை, எங்கேயாவது போயிட்டு எப்போவாவது வரேன்னாரு. அதுக்கு முன்னால உன்னை ஒரு தரம் பார்க்கணும்னு சொன்னாரும்மா. முடிஞ்சா வாம்மா.